اشرح لي صدري ويسر
கிட்ட வச்சு பேச மாட்டாங்க.
إلا ما علمتنا. அன்பான சகோதரர்களே,
அது மக்கள் விடுது இல்லையா பிரச்சனை.
ஒரு மனித பலத்தை நாங்கள் இழந்திருக்கிறோம். உண்மையிலேயே ஜனாசாவுக்கு கிடைத்த இந்த ஷஹாதத் ஒன்றே போதும் அவர்கள் இடையேற்றம் அடைவதற்கு. நான் ஓதி வந்த காலத்திலே 77ஆம் ஆண்டு
அந்த காலத்திலிருந்து அவரோடு மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர். பொதுவாக உலமாக்களோட நல்ல கனிவாக நெருங்கி பழகி ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு மனித பலம், ஒரு தங்கமான ஒரு மனிதன் என்று சொல்லலாம். Allah இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை தற்காலிகமானது என்பதை அவருடைய மௌத்தோடு
குர்ஆனிலே குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்று பரிசுத்த குர்ஆனில் Allah தஆலா அருளி இருக்கின்றதுக்கு அமைய இளம் வயதிலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். அவருடைய இந்த வாழ்நாள், இந்த வாழ்க்கை காலத்திலே நீங்களும் அறிந்திருப்பீர்கள், அதிகமான நற்காரியங்களை அவர் சேகரித்துக் கொண்டார். ரமலானுடைய காலம் வந்தால் தாராளமாக மக்களுக்கு அவர் வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளலாக இருந்தார். ஒரு எளிமையான குடும்பத்திலே பிறந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் துரித வளர்ச்சி அவர் பொதுவாக அந்த மஸ்ஜிதுல் அந்த ஹுதாப்பள்ளி வாசலை பொறுத்தவரையிலே அதனுடைய வளர்ச்சி அந்த கட்டுமான விஷயத்திலே அதனுடைய புதிய பள்ளி ஒன்றை அமைத்து அழகாக காட்சி அளிக்கின்றது. அதிலே அவருடைய நிறைய பங்களிப்புகளை செய்திருக்கிறார் மாஷா அல்லாஹ்னு சொல்லி. அதனுடைய திறப்பு விழா நேரம் அவரால் பேசிக்கொள்ள முடியாது, கடும் தியாகம் செய்திருக்கிறார். அன்பானவர்களே, நாங்களும் இந்த உலகத்திலே யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், Allah தஆலா மிகவும் அன்பாக இரக்கமாக அழைத்து மனித சமுதாயத்தை ஒழித்து கூறுகின்றான், மூமின்களே, Allah வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நாளை மறுமைக்காக எதை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று Allah அருளி இருக்கின்றான். அதாவது நாங்கள் இந்த உலகத்திலே வாழ வந்தவர்கள் அல்ல, ஒரு வாழ்க்கையை தயாரிப்பதற்காக, ஒரு வாழ்க்கைக்காக எங்களை தயாரிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே அன்பான சகோதரர்களே, இந்த நண்பர்கள், உறவினர்கள், அவருடைய சகோதரர்கள் இன்னும் எல்லோரும் வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க போயிருவோம். கடைசியாக போகக்கூடிய ஒருவன் அவரவருடைய காலடி சப்தத்தை இந்த ஜனாசா கேட்கக்கூடிய அமைப்பிலே Allah தாலா ஜனாசாவுக்கு இந்த ரூஹை மீட்டி கொடுக்கிறான். இரண்டு மலக்கள் வருவார்கள், எழுப்பி இருப்பாட்டி, கேட்பார்கள், மன் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமா தீனுக்க ஒமா கிபிலத்துக்க ஒமன் இஹ்வானுக்க. உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார், உன்னுடைய கிபிலா எது, உன்னுடைய சகோதரர்கள் யார் என்று கேட்பார்கள். மூமினான மனிதன் அந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் சொல்லுவார். சொன்னுடனே வானத்திலிருந்து ஒரு அறிவித்தல் ஒன்று கிடைக்கும், என்னுடைய அடியான். அதுக்கிடையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்சிப்படுத்தப்பட்டு, இவர்களை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன, இவர்கள் இறுதி நபி, இவர்கள் கடைசி நபி என்று நான் ஏற்றுக்கொண்டேன், இறுதி தூதர் என்று ஏற்றுக்கொண்டேன். எப்படி தெரியும்? குர்ஆனை படித்தேன், அதன் மூலமாக அறிந்து நான் அவர்களை விசுவாசம் கொண்டு வாழ்ந்தேன் என்று பதில் சொல்லுவார் மோமினான மனிதன். உடனே ஒரு அறிவித்தல் வரும், என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான், அவருடைய கபரிலே சொர்க்கத்து விரிப்பை விரியுங்கள், சொர்க்கத்தின் ஆடைகளை அணிவியுங்கள், அவருக்கும் அந்த கபருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில ஒரு இடைவெளியை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லப்படும். அப்படியே ஏற்படுத்தி கொடுக்கப்படும். சொர்க்கத்தில் இருந்து நறுமணம் கலந்த தென்றல் காற்று, சொர்க்கத்தின் காற்று, நறுமண வாடைகள் எல்லாம் அந்த கபரை நோக்கி வந்திருக்கும். அந்த கபரு பச்சை பசுமையாக அவருக்கு ஆக்கி கொடுக்கப்படும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கம் ஒன்று, அந்த கபரு வந்து ஒன்று சொர்க்கத்தின் பூங்காவனமாக இருக்கும் அல்லது நரகத்தின் படுகொலியாக இருக்கும் என்று சொல்லி. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மக்பராக்களுக்கு சென்றால் ஏன் அழுதார்கள், ஏன் அழுதார்கள் என்பதை நாங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் அழுதார்கள்? Rasoolallah அவங்கெல்லாம் சொர்க்கவாதி என்று நன்மாராயம் சொன்ன 10 சஹாபாக்கள், அவங்க ஒரு பிரதானமான ஒரு சஹாபி, ஏன் அழுதார்கள்? அவருடைய வாழ்க்கை உண்மை. அன்பான சகோதரர்களே, நாங்க அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஈமான் கொண்டு இந்த உலகத்திலே எங்களோட வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் எங்களுடைய ஈமான்ல ஒரு அம்சம், ஒரு அங்கமாக இருக்கிறது. எனவே கபருடைய வாழ்க்கை உண்மை, அதிலே மலக்குகள் வருவார்கள், கேள்வி கணக்கு கேட்பார்கள் என்பதெல்லாம் உண்மை. இதையெல்லாம் ஒருவன் மறுத்தானே ஆனால் அவன் ஈமானிலே பூர்த்தியானவனாக இல்லை, பூர்ணமான மோமினாக அவன் இருக்க முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை தற்காலிகமானது, முடிந்துவிடும். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நாங்க உங்களோட பிடரி நரம்பை விட மிகச் சமீபமாக இருக்கிறோம் என்று Allah தாலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். கபூர் ஹாஜியார் இப்படி ஒரு நிலைமை நமக்கு எனக்கு வரும் என்று அவர் நினைச்சிருக்க மாட்டார். யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை, குடும்பம் நினைச்சிருக்க மாட்டாங்க, அவருக்கு அவரும் கனவுலையும் கண்டிருக்க மாட்டார். ஆனா இது ஒரு படிப்பு அன்பானவர்களே. எனவே நாம் உலகத்துல வாழ்கின்ற நேரத்துல எந்த நேரமும் மரணத்துக்கு தயாரானவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையை பேணிக் கொள்ள வேண்டும். ஹாஃபிலு அலா ஸலாத் வஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானித்தீன், தொழுகையை நீங்கள் பாதுகாப்பாக பேணிக் கொள்ளுங்கள். அசர் தொழுகையை குறிப்பிட்டு சொல்கின்றான் Allah தஆலா. அசர் தொழுகையும் தவறிவிடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே போல சுபஹ் ஃபஜ்ருடைய தொழுகை, இந்த தொழுகையை ஒருவன் கடைபிடித்து பேணுதலாக அவன் இந்த உலகத்திலே வாழ்வானே ஆனால் அவனுக்கு இந்த உலகத்துடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்கள் எல்லாம் லேசாக ஆக்கி கொடுக்கப்படும் தொழுகையுடைய பரக்கத்தினால். வாழ்ந்துட்டு மௌத்தாயி கபருக்கு போன உடனே கபருடைய வேதனை நீக்கப்படுது. இதனால மறுமையில Allah தஆலா எல்லா மக்களையும் ஒன்று மஹ்ஷர் மைதானத்திலே எழுப்பி நிப்பாட்டி நிறுத்துவான். அந்த நேரத்திலே ஒவ்வொருவருடைய செயலேடுகளும் வக்குல்ல இன்சானின் அல்சம்னாஹு தாயிரஹு ஃபீ உனுகிஹி, எல்லோருடைய செயலேடுகளும் மாட்டப்பட்ட நிலைமையிலே கழுத்துக்கு வந்து கைக்கு வந்து சேரும். அதை விரிக்கப்பட்ட நிலைமையிலே பார்ப்பான். அது பிரிக்கப்பட்ட நிலைமையிலே மன்சூர் இக்ரா கிதாபக், உன்னுடைய பட்டோலையை செயலேடை நீ படித்து பாடு. கஃபா பினப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா, இப்பொழுது உனக்கு நீ கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்றதுக்கு நீயே போதும், நீ சொர்க்கத்துக்கு போறியா அல்லது நரகத்துக்குரியவனாக இருக்கிறான்னு சொல்லி உன்னுடைய பட்டோலை காட்டி தரும். லா யுகாதிரு சகீரத்தம் வலா கபீரத்தன் இல்லா அஹசாஹா, பட்டோலையை பார்த்தோன்னு மனிதன் சொல்வானாம், எந்த ஒரு சிறிய ஒரு அமலும் செயலும் எந்த ஒரு பெரிய பெரிய அமலும் இதை விடுபடலையே எல்லாமே பதியப்பட்டிருக்கிறதே என்று அவன் பெரிய ஆச்சரியப்பட்டு சொல்வானாம். எனவே ஒவ்வொருவருடைய செயலேடுகளும் வலக்கரத்திலே இந்த தொழுகையினுடைய பரக்கத்தினால் கிடைக்கும். அதே போல சராத்தல் முஸ்தகீம் என்னும் பாலத்தை மின்னல் வேகத்திலே கடந்து மகத்துவமான சொர்க்க வாழ்க்கையை Allah தாலா நசீபாக்குவான தொழுகையுடைய பரக்கத்தினால். அன்பான சகோதரர்களே, தொழுகையிலே மிச்சம் பேணுதலாக இருங்க. என்ன நிலைமை வந்தாலும், என்ன நிலைமை வந்தாலும் நம்மளோட வாழ்க்கையிலே தொழுகையை வீணாக்கிடக்கூடாது, பாழாக்கிடக்கூடாது. அதை கொண்டுதான் நாங்கள் எங்களோட ரப்புடைய உதவியை பெற வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த மனிதர், இந்த மனித பழம் கபூராஜியார், Allah தாலா அவருக்கு மேலான பாக்கியத்தை கொடுக்கணும் யா ரஹ்மான். அந்த ரஹ்மான் அவருடைய கபரை விசாலமாக்கி வெளிச்சமாக்கி கொடுப்பானாக. அவருடைய வாழ்க்கையிலே நடந்த, அவர் மேற்கொண்ட, அவருடைய கையால் செய்த தான தர்மங்கள், அவருடைய சரீரத்தால் செய்த தான தர்மங்கள், கஷ்ட தியாகங்கள் அனைத்தையும் Allah கபூல் செய்து வருவானாக என்று நாங்கள் அவருக்காக பிரார்த்திக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்கத்தின் பெண்களின் தலைவி, அவர்களை நல்லடக்கம் செய்வதற்கு முன்னால அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கபரை பார்த்து சொன்னார்கள், ஆழ்ந்த கவலையிலே, தாங்க முடியாத கவலையிலே உந்தப்பட்டவர்களாக, கபரே உன்னிடத்திலே ஒருவரை வைக்க இருக்கிறோம், Rasoolallah வுடைய அன்பு மகளா பாத்திமா, அலி ரலியல்லாஹு அன்ஹு Allah வுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற அலியினுடைய அன்பு மனைவி பாத்திமா, சொர்க்கத்து கண்மணிகள் ஹசன் ஹுசைனுடைய அன்பு தாய், நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே அந்த கபூர் Allah வுடைய உத்தரவை கொண்டு பேசியது. நான் மா அன மௌலை நான் குலம் கோத்திரம் பார்க்கின்ற இடமல்ல. அந்த கபர் சொன்னது, நான் குலம் கோத்திரம் பார்க்கின்ற இடமல்ல. யார் என்னிடத்திலே Allah வுக்காக மன தூய்மையோடு இஹ்லாஸான நல்ல தேட்டத்தோடு நல்ல அமல்களை அதிகமாக செய்து கொண்டு வருகிறாரோ அவருக்குத்தான் என்னிடத்திலே வரவேற்பு, கண்ணியம், உபசரிப்பு எல்லாம் இருக்கிறது என்ற அந்த மன்னரை பேசியதை அங்கே குழுமி இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய விடயத்தில் எப்படி என்றால், நாம் எவ்வளவு பயந்து பயந்து இந்த உலகத்திலே வாழ வேண்டியிருக்கிறது, மறுமைக்குரிய தேட்டத்திலே எவ்வளவு கவனமாக நாங்கள் காய் நகர்த்த வேண்டியிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, ஒரு ஜனாசாவை கொண்டு நாங்கள் ஜனாசாவாக ஆக இருக்கின்ற நாங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக Rasoolallah சொன்னார்கள், நீங்கள் கபரு மக்பராக்களுக்கு அடிக்கடி சென்று பாருங்கள், மௌத்தானவர்கள் ஜனாசாக்களை குளிப்பாட்டுங்கள், ஜனாசா தொழுகையிலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் ஆகரத்தினுடைய தேட்டம் உங்களுக்கு ஏற்படும், இது காரணமாக இருக்கும் என்ற கருத்திலே சொன்னார்கள். அந்த அடிப்படையில் கண்ணியமான சகோதரர்களே, யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுத்து விடாமல் வாழ்வதும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். மனிதர்களோடு நாங்கள் நல்ல சீரான தொடர்பு வச்சுக் கொள்ள வேண்டும். இதை பாருங்க, புதா பள்ளியுடைய வரலாற்றிலே இப்படி ஒரு சன நெரிசல், சனக்கூட்டத்தை அந்த பள்ளிவாசலுடைய சரித்திரத்திலே கண்டிருக்க மாட்டாது. ஏன் இப்படி கூடினோம் நாங்கள்? இவர் ஒரு நல்ல மனுஷன் என்பதற்காக. மனிதர்களுடைய ஷஹாதத்தை வைத்தும் Allah தாலா உயர்ந்த பதவியை கொடுக்கிறான். சஹாபாக்கள் Rasoolallah ஒரு ஜனாசாவோடு போய்கொண்டிருக்கிறதுல வஜபத்துன்னு சொன்னாங்க. இன்னொரு ஜனாசாவோடு போய் கொண்டிருக்கிறதுல இதே வார்த்தை பிரயோகம். உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா Rasoolallah, அந்த முதல் போன ஜனாசாவுக்கு இந்த வார்த்தை சொன்னீங்க, இந்த ஜனாசாவுக்கு அப்படி சொன்னீங்க, என்ன விளக்கம் இது? முதல் கொண்டு போன அந்த ஜனாசா நல்ல மனிதர், அவர் மக்களோடு நல்ல முறையிலே வாழ்ந்தார், குடும்ப உறவுகளை மேவினார், அண்டை அயலவர்கள் அவர் ஒற்றுமையாக நடந்தார், அவர் எல்லோரும் நல்ல நல்ல மனிதர் என்று சொன்னார்கள். Allah தாலா அந்த ஷஹாதத்தை வைத்து அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கினான். இரண்டாவது ஜனாசா அவர் ஒரு படுமோசமான ஒரு பாவி, அவனுக்கு குடும்பத்துக்கு குடும்பத்தில தொல்ல, அண்டை ஆளவர்களுக்கு தொல்ல, ஊருக்கும் பிரச்சனை, இப்படியான ஒரு படு பாவி மௌத்தான நேரத்திலே மக்கள் அவரை இகழ்ந்து கூறினார்கள். வஜபத் என்று சொன்ன அவனுக்கு அந்த மக்களுடைய அந்த இகழ்ந்துரையை காரணமாக வைத்து Allah நரகத்தை வாஜிபாக்கி விட்டான் என்று விளக்கம் படுத்தினார்கள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே எல்லோரோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், சலாம் சொல்லிக் கொள்ள வேண்டும், பெரியவர்களை மதிக்க வேண்டும், நமக்கு கற்றுத்தந்த ஆசான்கள், ஆலிம்கள், முஅல்லிம்களை மதித்து நடக்க வேண்டும், தாய் தந்தை பெற்றோரை மிகவும் கண்ணியப்படுத்தி நடக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, அண்டை அயலவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காமல் வாழ வேண்டும். எங்களை அவர்கள் எங்களை மௌத்துக்கு பின்னால நல்ல மனிதர் போய்விட்டார் என்று சொல்லி எங்களுக்காக வந்து 4 தக்பீர்களை அவர்கள் தொழுது எங்களுக்காக துவா செய்ய வேண்டும். இந்த மூன்றாம் தக்பீருக்கு பின்னால கேட்கக்கூடிய பிரார்த்தனை இருக்கிறதே, அதுல பொறுமதியே வேறு. அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபி, அதுல ஒரு வார்த்தை வனக்கிஹி மினத் துனுபி வல் ஹதாயா கமா யுனக்க சௌபுல் அபியலு மின தனஸ். Allah அழுக்கு படிந்த வெள்ளை துணியை எப்படி நீ கழுகி தூய்மைப்படுத்துகின்றையோ அதே போன்று இவருடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த எல்லா பாவங்களையும் தூய்மைப்படுத்தி இவரை பரிசுத்தப்படுத்துவாயாக என்று கேட்கின்றோம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய முக்கியமான பிரார்த்தனை. எனவே இதையெல்லாம் இலக்காக வச்சு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொள்வதற்கு Allah எனக்கும் உங்களுக்கும் ஏனைய Muslim கள் மோமின்களுக்கும் Allah தஆலா பேருதவி செய்வானாக. யா Allah, எங்களுடைய சகல பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா Allah, உன்னுடைய மண்ணின் மடியிலே தந்த இந்த கபூர் ஹஜார், இந்த ஜனாசா, இந்த மையத்துடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா ரஹ்மானே, அவருடைய வாழ்நாளில் நிகழ்ந்த அனைத்து நல்ல அமல்களையும் நீ கபூல் செய்தருள்வாயாக. அவருடைய தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்திருக்கின்ற சிறு பாவங்கள் பெரும் பாவங்கள் அனைத்தையும் உன்னுடைய கருணை கொண்டு மன்னித்தருள்வாயாக. யா Allah, கபருடைய வேதனை விட்டும் காத்தருள்வாயாக. இவருடைய கபரை யா Allah வெளிச்சமாக்கி விசாலமாக்கி கொடுத்தருள்வாயாக. சுவனத்தின் உயர்ந்தரமான சுவர்க்கத்து பூங்காவனமாக மாற்றி அருள்வாயாக. இந்த மக்பராவிலே யாரெல்லாம் அடக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய அத்தனை பேருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நாளை மறுமையிலே அனைவரையும் சொர்க்கவாதிகளுடைய கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வாயாக. எங்களுடைய இறுதி முடிவையும் Allah நல்லதாக ஆக்கி தந்தருள்வாயாக. யா Allah, கபூராஜியார் விட்டு சென்ற அனைத்துக்கும் நீயே பொறுப்பாளனாக இருந்து கொள்வாயாக. யா ரஹ்மானே, யா Allah, அவருடைய மறுமை வாழ்க்கை பயமற்றதாக நிம்மதியானதாக ஆக உதவி செய்து கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். கொஞ்ச நேரம் துஆ செய்யலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இன்றைய ஜனாசா நிகழ்வு பார்த்துருப்பீங்க. மாஷா Allah, நல்ல மனுஷன். மக்கள் கூட்டம் கூட்டமாக ஜனாசாவில் கலந்து கொண்டு அவருக்காக பிரார்த்தித்து செல்கின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்க. நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் ஒரு அறியாத சகோதரருக்கு துஆ செய்யலாம். ஹஸரத் துஆ செய்கிறது Allah அங்கீகரிக்கப்படும். அதே நேரத்தில் அதாவது மறைமுகமான சகோதரனுக்கு துஆ செய்கிறது அதுவும் Allah அங்கீகரிக்கப்படும். எங்களோட பாவங்களுக்காக மலக்குகள் வந்து பாவ மன்னிப்பு தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் ஏற்படும். ஜனாசா லைவுகள் போடுறது நாங்கள் எங்களுக்கும் ஒரு மரணம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் நம்பியிருக்கிறோம். அதாவது இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களில் இறை நம்பிக்கை இல்லாதவர்களும் இருப்பீங்க, Muslim கள் இருப்பாங்க, அதே நேரத்தில் கடவுள் நம்பிக்கையாளர்கள் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயந்தான் மரணம் என்றது.
மரணம் அப்படிங்கிறது நாஸ்திகர்கள் கூட, அதாவது இறை மறுப்பாளர்கள் கூட ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். அப்போ உயிருள்ள அனைத்துமே ஒரு நாள் இறந்து தான் ஆக வேண்டும். அந்த வகையில் இந்த மனிதரும் மரணித்திருக்கிறார். இதில் நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏற்கனவே சொன்னது போல தான் மறைமுகமான சகோதரருக்கு செய்கின்ற துஆ பிரார்த்தனை எங்களுடைய வாழ்க்கையிலையும் அது பிரதிபலிக்கும். எங்களுக்கும் எங்கோ இருந்து யாராவது ஒருவர் துஆ செய்வார், எங்களுக்கும் அதில் பங்கு கிடைக்கும். எனவே கண்டிப்பாக இந்த சகோதரருக்கும் நீங்கள் பிரார்த்தனைகளில் சேர்த்துக்கொள்ளுங்கள். இன்ஷா Allah அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மற்றும் ஒரு ஜனாசா நற்சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் முக்கியமான விஷயம் என்ன, நம்ம பள்ளியில் கடமை செய்கிறதால நம்ம தான் பாக்ஸில் இருந்து சகல இதுகளையும் கொண்டு போய் கொடுப்போம். அந்த வகையில் இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாரேன். என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர்கள் சொந்தங்களாக இருந்தால் தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது. மற்ற புதிய ஆட்களாக இருந்தால் தெரிய வாய்ப்பில்லை. எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்றதும் சரியாக தெரியாது. இலங்கையில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு தெரியும் இது சாதாரணமாக எத்தனை மணி அப்படின்ட்டு. இப்போ இங்கே கிட்டத்தட்ட 9:30 மணி ஆகிட்டு. ரூமை திறக்கிறது தான் திறப்பு தேர்வு வருதில்லை. வேர்த்து போயிட்டேன். ஜனாசாக்களில் கலந்து கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. பொதுவாக ஓட்டுமாவடியை பொறுத்தவரையில் ஜனாசாக்கள் நிறையவே வரும்.
அந்த வகையில் ஜனாசா தொழுகையில் கலந்து ஜனாசா அடக்கத்திலும் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதை நினைவூட்டலாக தாரது என்னென்னா முக்கிய நோக்கம், எங்களுக்கும் வந்து இறை உணர்வு வரணும். நாங்களும் வந்து மரணத்தை சந்தித்தே தீர்வோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நாங்களும் இருக்கணும். மற்றது எந்தெந்த நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கீங்களோ தெரியாது. குறிப்பாக என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு செய்தியாக சொல்லிக்கொள்கிறது என்னென்னா, எங்கே இருந்தாலும் எங்கே வேலை செஞ்சு கொண்டிருந்தாலும் படைச்ச இறைவனை தொழுது கொள்ளுங்க. Allah ரஹ்ம சிவான். எல்லார வாழ்க்கையிலையும் எங்களுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முடியுமான வரைக்கும் Allah வோட உதவியால் தொழுகையை விடாமல் தொழுகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதே நேரம் இன்ஷா Allah நம்முடைய Live வந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஜும்மாவும் லைவாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு ஜும்மாவும் வந்து நாம் ஜும்மா தொழுகை Bayan அதோடு சேர்த்து Live போடுவோம். அதே போல் ஜனாசா விஷயங்கள் அதுகள் சில நேரங்களில் நிக்காஹ் பயான்கள் கூட நம்ம போடுவோம். பார்த்து பயன்பெறுங்க இன்ஷா Allah. நான் Live கட் பண்ண தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பிறகு எனக்கு இந்த பாக்ஸ் அதெல்லாம் தூக்கிட்டு வந்தால கட் பண்ணிக்கொள்ளலாம் போயிட்டு. ஹை ஜஸாக்கல்லாஹ் ஹைர் இன்ஷா Allah. இங்கே சரியாக இப்போ 9:30 மணி ஆகிட்டு பசி எடுத்துட்டு இன்ஷா Allah. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மீண்டும் ஒரு லைவோடு சந்திப்போம். தொடர்ந்து எல்லாரும் பாருங்கள் இன்ஷா Allah. பார்த்து பயனுள்ள வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.